மாம்சே, உனக்கு தான் பாட்டு நல்லா வரும், ஒரு பாட்டு பாட சோகமா போயிட்டு இருக்கிறான்.
ம். பாடிடலாம் மாப்ள. காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா, கைக்கு கை மாறும் பணமே.
மாம்சே, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் மாம்சே, ஒரு நிமிஷம் இரு. ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான் பாரு.
ஆமாண்டா, புதுசா இருக்கான், வா போய் பார்க்கலாம். யோ, யாரையா நீ இங்க வந்து கொண்டிருக்க?
யோ, யாருன்னு கேட்கிறேன், அழுதுகிட்டு இருக்க, சொல்லியா? யோ, யாரையா நீ?
ஐயா, நான் வெளியூர்ல இருந்து வரேங்க. எல்லாரும் இருந்து நான் அனாதை ஆயிட்டேங்க.
யோ, எந்திரியா முதல்ல.
இருப்பா, திட்டாதப்பா, பாவம் அழுகுறான் பாயிட்டு இருப்பா, அழுதுட்டு இருக்கிறான் பாருப்பா.
ஐயா
ரொம்ப இதான் இருக்கான் பாருப்பா. இல்லையே.
என்னையாச்சு?
ஐயா, என் வீட்டுல குடும்பத்துல எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க ஐயா. நல்லா இருக்கும்போது தண்ணி அடிச்சு குடும்பத்தை அழிச்சு போட்டையா. நான் தாயா காரணம், நான் தான் காரணம். என் மனைவிய சேர் எடுத்து அப்படியே நங்கு நடிப்பையா. என் பச்சை பிள்ளை, என் பையன் சின்ன வயசுல ஓட ஓட கத்தி எடுத்து அப்படியே வீசுவேன், என்னமோ ரவுடி மாதிரி. அன்னைக்கெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியல, இந்த கல் நெஞ்சனா இருந்துட்டு இன்னைக்கு அவங்க கல் நெஞ்சனா ஆகிற அளவுக்கு நான் பண்ணி விட்டேயா. அன்னைக்கு அவங்க என்னை தேடி தேடி வருவாங்க, நான் வேட்டி வேட்டி விடுவேன். இன்னைக்கு நான் தேடி தேடி போனாலும் அவங்க தூரமா போயிட்டாங்க ஐயா. ரொம்ப பசிக்குதுய்யா.
பசிக்குதா?
சாப்பாடு வாங்கி தர்றோம், வாங்கி தர்றோம்.
வாங்கி தரேன். வண்டி யாராச்சும் வந்தாங்கன்னா வாங்கிட்டு வர சொல்றேன்.
சாப்பாடு வாங்கி.
என் மகன் வரா. தம்பி
பா,
வாடா ராசா.
என்னப்பா இப்படி இருக்கிற?
தம்பி, இனி குடிக்கவே மாட்டேன்டா.
உன்னை கூட்டிகிட்டு போக தான் வந்தேன்.
கூட்டு போறியா? நான் வரையா.
வா போகலாம்.
யாரும் குடித்து குடித்து குடும்பத்தை பிரிந்து இழந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.